வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சரவணன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா ஜிஞ்சுவாங்க. ஜிஞ்சுவா வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான தீவன புல்லாக இருக்குங்க. ஜிஞ்சுவாவில் வந்து பார்த்தீங்கன்னா 17% புரோட்டீன் இருக்குது. ஆடுகளுக்கு கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உடல் எடை அதிகரிக்கும். மாடுகளுக்கு கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தி அதிகமாக இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு, மாடு, கோழி, முயல், குதிரை அப்படின்னு எல்லா அனிமலுமே வந்து ரொம்ப நல்லாவே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு தீவனமாக இருக்குங்க. இது வந்து 4 அடியிலேருந்து 5 அடி வரைக்கும் வளரும். இந்த சைடில் படுத்த மாதிரி போச்சுன்னா கொடி மாதிரி, சக்கரவள்ளி கொடி மாதிரி நல்லாவும் ஒரு 10 அடி வரைக்கும் கூட வளரும். அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு அபார வளர்ச்சி இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான புல்லுங்க. இதில் சுனை வந்து இருக்காது. அதனால நம்ம கட் பண்ணி போடும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஒரு குச்சி நான் உடச்சிருக்கேன், உடச்சி காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு லைவாகவே. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இந்த அளவுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 4.5 அடி அளவுக்கு இருக்குது. இதனுடைய பருக்களை பாருங்கள், வேர் வளர்ச்சி எல்லாத்தையும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போது இந்த புல் வந்து நீங்கள் சாப் கட் பண்ணி போட வேண்டிய அவசியம் இல்லைங்க, அப்படியே போடலாம். ஆடுகளுக்கு வந்து நீங்கள் கட்டி விட்டுட்டீங்கன்னா ஆட்டு பண்ணையாளர்கள் வந்து ரொம்ப ஒரு பெனிஃபிட்டான ஒரு புல் ரகங்க இது. ஆடில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ரகமான ஆடுமே வந்து நல்லா விரும்பி சாப்பிடும். தண்ணி எவ்வளோ தண்ணி வந்து இங்கே போனாலும் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நல்ல தண்ணியிலையுமே இது இருக்கும். தண்ணி இல்லைனாலும் ஓரளவுக்கு சமாளிக்கும். வறட்சியான இடத்துலையும் சமாளிக்கும், வெள்ளம் போகிற இடத்துலையும் சமாளிக்கும்ன்றதை சொல்ல வரேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த உப்பு தண்ணியிலையும் வந்து நல்லா வளருதுங்க. நம்மக்கிட்ட வாங்கி சாகுபடி பண்ணவங்க நம்மளுக்கு சொன்னாங்க. இது உயரத்தை பார்க்குறீங்க, என்னுடைய முகம் அளவுக்கு உயரம் இருக்குங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து உயரமாக இருக்கிறதுனால வந்து கொஞ்சமாக எடுத்து நீங்கள் கட் பண்ணி போட்டாவே ஆடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வயிறு நிறையக்கூடிய அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு கட் பண்ணும்போது கொஞ்சம் கட் பண்ணாவே உங்களுக்கு நல்லா அதிகமான தீவனங்கள் கிடைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். இதனுடைய கரணைகளை முதிர்ச்சியை வந்து பாருங்கள். இந்த மாதிரி ரொம்ப ஒரு சத்தான தீவனமான ஜிஞ்சுவா வந்து உங்களுக்கு தேவைன்னா நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நம்மளுடைய தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9791277231ங்க. பொய்யாது கோட் ஃபார்ம்ஸ், திண்டிவனம். தமிழ்நாடு முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமும் பார்சல் மூலமும் அனுப்பி வைக்கலாம். அதர் ஸ்டேட்ஸ்க்கு அனுப்பி வைக்கலாம், மற்ற மாவட்டங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். தேவைப்படுகிற நபர்கள் நம்மளோட தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நன்றி.